கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். பொது வழியிலே சிலரை சந்தித்து, நீங்கள் மோட்சத்துக்கு போவீர்கள் என்று நம்புகிறீர்களா? அப்படியானால் எதனால் நீங்கள் மோட்சத்துக்கு போவீர்கள் என்று ஒரு பொதுவான கேள்வியை கேட்டார்கள். அப்பொழுது சிலர் சொன்னார்கள், நாங்கள் தவறான செயல்கள் எதையும் பெரிதாக செய்துவிடவில்லை. அன்றாட வாழ்க்கையிலே சிறிய சிறிய பாவங்கள் செய்திருப்போம். ஆனால் சொல்லிக்கொள்ளும்படியான பெரிய பாவங்கள் எதுவும் செய்யவில்லை. எனவே நாங்கள் நல்லவர்கள்தான். எனவே மோட்சத்துக்குத்தான் போவோம் என்று நம்புகிறோம். ஒரு சிலர் சொன்னார்கள், நாங்கள் எங்கும் அங்குமாக பாவங்களை செய்திருந்தாலும் அதைவிட அதிகமாக நன்மைகள் செய்திருக்கின்றோம். அந்த பெரிய பெரிய நன்மைகளை நிமித்தம் நாங்கள் பரலோகத்துக்குத்தான் போவோம் என்று சொன்னார்கள். சிலர் சொன்னார்கள், நாங்கள் எங்கும் அங்கும் பாவம் செய்திருந்தாலும் நிறைய நன்மைகளும் செய்கிறோம். சாமிக்கு எந்த குறையும் நாங்கள் வைப்பதில்லை. சரியாக அதனதின் காலத்தில் ஆராதனைகளிலே கலந்து கொண்டு அவருக்கு கொடுக்க வேண்டிய காணிக்கையை கொடுத்து விடுகிறோம். எனவே கடவுள் எங்களை மோட்சத்தில் தான் சேர்த்தாக வேண்டும். எனவே நாங்கள் மோட்சத்துக்கு போவோம் என்று நம்புகிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் வெகு சிலரே, நாங்கள் பாவ இயல்புள்ளவர்கள்தான், பெரிதும் சிறிதுமான பாவங்களை செய்திருக்கிறோம் தான். ஆனால் எங்கள் செயல்களினால் அல்ல, நாங்கள் தேவகுமாரன் மீது வைக்கும் நம்பிக்கையினாலே நாங்கள் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கின்றோம். அவர் எங்களை நித்தியத்திலே சேர்ப்பார் என்று நம்பியிருக்கிறோம். ஏனென்றால் எங்கள் பாவங்களை அவர் சுமந்து தீர்த்திருக்கின்றார். இந்த நம்பிக்கையினால் தான் நாங்கள் பரலோகத்துக்கு போகிறோம் என்ற விசுவாசம் எங்களுக்குள்ளே இருக்கிறது என்று சொன்னார்கள். யோவான் 3:18, அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான். விசுவாசியாதவனோ தேவனுடைய ஒரே பேரான குமாரனுடைய நாமத்தில் விசுவாசம் உள்ளவனாய் இராதபடியினால் அவன் ஆக்கினை தீர்ப்புக்குட்பட்டாயிற்று. எபேசியர் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. ஆம், கிருபை என்பது தகுதியில்லாதவர்களுக்கு கொடுக்கப்படும் வெகுமதிதான். நாம் பரலோகத்தை சம்பாதித்துக் கொள்ள முடியாது. தேவனுடைய ஈவு நம் மீது இருக்கிறபடியினாலே நாம் அவரை விசுவாசித்து பற்றி கொண்டு அவர் மூலமாய் தேவனிடத்தை சேரும் சிலாக்கியத்தை பெற்றிருக்கின்றோம். இந்த விசுவாசம் இல்லை என்றால் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட்டாயிற்று என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அப்படியானால் மற்ற நெறிகள் எதுவும் நம்மை காப்பாற்றாது. தேவகுமாரன் மீது வைக்கும் நம்பிக்கையை பரலோகத்திலே சேர்க்கும். எனவே நாம் விசுவாசத்தை இழந்து விடாதவர்களாய் இலவசமாய் அவரிடத்திலே கிருபையை பெற்றுக் கொண்டிருக்கிறபடியினால் உறுதியான நம்பிக்கை உள்ளவர்களாய் அவரோடு ஜீவிப்போம். அவருடைய கிருபையினால் நித்தியத்திலே நாம் சேர்வோம் என்று எப்பொழுதும் விசுவாசிப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல நம்பிக்கைகளை நமக்கு எப்பொழுதும் தந்தருள்வாராக. ஆமேன்.